Charles Darwin உயிரினங்களினுடைய பரிணாம வளர்ச்சியை கோட்பாட்டை இந்த உலகத்துக்கு சொன்னவர் தான் சார்லஸ் டார்வின். அதாவது மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் அப்படின்னு அவர் சொன்னார். அதை அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை எவ்வளவு தூரம் அவரை வந்து மனசு நோகடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவரை வந்து விமர்சனம் செய்தார்கள், எதிர்த்தார்கள். அவர் கண்டுபிடிச்ச அந்த கோட்பாட்டை என்ன சொன்னாங்கன்னா, குரங்கு கோட்பாடு அப்படின்னாங்க. குரங்கு கோட்பாட்டை கண்டுபிடிச்சவர் இவர் அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய உழைப்பெல்லாம் அவ்வளவு தூரம் குறைத்து மதிப்பிட்டார்கள். அப்போது அதற்கு சாதகமாக பேசிய ஒரே நபர் யாருன்னா தாமஸ். அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர். எங்கெல்லாம் இவருடைய கொள்கை விமர்சனம் செய்யப்பட்டதோ அங்கெல்லாம் போய் அவருக்காக பதில் சொன்னவர் தாமஸ். பாராளுமன்றத்திலே பதில் சொன்னார். பாராளுமன்றத்தில் உறுப்பினர்கள் எல்லாரும் கேட்டாங்க, குரங்கு கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட தா தாமஸ் இங்கே நம்மிடையே இருக்கிறார். தாமஸ் அவர்களே, நீங்கள் உங்கள் தாய் வழி குரங்கிலிருந்து பிறந்தீர்களா அல்லது தந்தை வழி குரங்கிலிருந்து பிறந்தீர்களா என்ற ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதாவது உங்கள் அம்மாவும் குரங்கு உங்கள் அப்பாவும் குரங்கு அப்படின்னு அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கைப்படி அவரை மிக கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். அதுக்கு தாமஸ் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? மிகப்பெரிய உழைப்பாளி சார்லஸ் டார்வின். அவருடைய உழைப்பை அங்கீகரிக்க தெரியாத இந்த உலகத்தில் நான் வந்து மனிதனின் மகனாக பிறப்பதை விட குரங்கின் மகனாக பிறப்பதையே நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த அளவுக்கு வாழுகிற காலத்தில் மிக கடுமையான விமர்சனங்களை சந்தித்தவர் தான் வந்து சார்லஸ் டார்வின். அவர் தான் வந்து முதல்ல ஆர்ஜின் ஆஃப் the species அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதினார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்போதில் அது வெளியாச்சு. அதுமாதிரி பீகிள் அப்படின்னு சொல்லி கப்பல் பயணம் அப்படின்னு ரெண்டாவது புத்தகத்தை அவர் எழுதுகிறார். அதாவது அவர் பயணம் செய்த கப்பலுடைய பெயர் வந்து ஹெச்எம்எஸ், அதாவது his mystery service அப்படிங்கிறது அதனுடைய பெயர். அந்த இரண்டு புத்தகங்கள் தான் வந்து உலகத்தில் பலரையும் மாற்றுகிறது, பலரையும் சிந்திக்க வைக்குது. எப்படி விலங்குகள்கிட்டேருந்து மனித இனம் வந்தது அப்படிங்கிற அந்த கோட்பாட்டை அவர் அழகாக அதில் வந்து அவர் சொல்லியிருப்பார். அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் கூட நம்ம நினைப்போம், மனுஷன் குரங்குலேருந்து தான் வந்தான்னா குரங்குக்கு வால் உண்டே, மனுஷனுக்கு வால் இல்லையே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் உண்மை என்ன தெரியுங்களா? நம்ம எல்லாருக்குமே வால் உண்டு. அதாவது நம்முடைய குடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான வளர்ச்சி அலர்ச்சி இருக்கும். அது எந்த பிரச்சனையும் நமக்கு தராது. அது ஒரு குட்டி வால் தான் சொல்லப்போனால். ஆனால் அது எந்த பிரச்சனையும் தராது. பிரச்சனை தந்ததுன்னா டாக்டர் முதல்ல அதை ஆப்ரேஷன் பண்ணி நீக்குவார் எல்லாருக்கும். ஓ, நமக்கும் குரங்குக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்கிறதுக்கு இன்றைக்கும் அது வந்து ஒரு உதாரணமாக நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த பரிணாம வளர்ச்சி, டார்வின் இந்த கோட்பாடெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடியும் இந்த உலகத்தில் இதே கோட்பாட்டை நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது டார்வின் கண்டுபிடிச்சதில்லை, டார்வினுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து என்ன செஞ்சாங்க, கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அது வந்து இயற்கையினுடைய விதி அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனால் அதை வந்து ஒருமுகப்படுத்தி அதை நிரூபித்து காட்டியவர் சார்லஸ் டார்வின்.
தகுதி உள்ளது வாழும் என்று சொன்னார். பயன்படுத்தக்கூடியது தக் தப்பி பிழைக்கும், பயன்படுத்த முடியாது அழிந்து போகும் அப்படின்னார். எந்த ஒரு திறமையுமே அப்படித்தான். நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த தான் அது இன்னும் உங்களுக்கு வளர்ந்துகிட்டே போகும். ஏதாவது ஒரு பழக்கத்தை நீங்கள் கைவிட்டே வந்தீங்கன்னா நாளடைவில் அது இல்லாமே காணாமே போயிடும். அப்படித்தான் ஒரு உயிரினத்தினுடைய தேய்மானம். இதைத்தான் நம்ம ஊரில் வந்து சைவ சித்தாந்தம் என்ன சொன்னாங்கன்னா, புல்லாகி பூடாய் பூதகணங்களாய் பல்மிருகமாய் அப்படிங்கிற பாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் அப்படிங்கிறாரு இறைவனை பார்த்து, இல்லையா? அப்போ எல்லா பிறப்பும் பிறந்து இளைக்கிறது. மாணிக்கவாசகர் பெருமான் சொல்கிறார், எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன்கிறார். இளைக்கிறதுனா என்னங்க, மரத்தை வந்து நம்முடைய ஆசாரிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மர வியாபாரம் செய்கிறவங்களாம் அதை தேய் தேய்ன்னு தேய்ப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இரும்பு உளியை வச்சு தேய்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து என்ன செய்யும், மாறிட்டே வரும். அந்த மாதிரி இழைத்து இழைத்து போன ஜென்மத்தை செய்த தவறுகளையெல்லாம் இழைச்சி, அதுக்கு முந்தின ஜென்மத்தை செய்த தவறுலாம் இழைச்சி இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்து அப்படித்தான் ஒவ்வொரு பிறப்பும் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கன்னு நமக்கு வந்து சைவ சித்தாந்தம் சொல்கிறது இல்லையா? இதே தான் நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தசாவதாரங்கிற பேரில் முதல்ல உயிர் நம்ம எங்கே பிறந்தது? ஆமை ஏன் கடலில் பிறந்தது? நீரில் தான் முதல்ல உயிரினங்கள் பிறந்தது. ஒரு செல் உயிரி அமீபா எங்கே பிறந்தது? கடலில் பிறந்தது. சார் டார்வின் சொன்ன கோட்பாட்டை நம்ம ஊரில் என்றைக்கோ வந்து தசாவதாரங்கிற பேரில் நீரில் பிறந்த ஆமை, அப்புறம் நீரில் நிலத்தில் வாழக்கூடிய விலங்குகள், அப்புறம் நிலத்தில் மட்டுமே வாழக்கூடியது, அப்புறம் வாமன அவதாரம், அப்படி ராம அவதாரம் அப்படின்னு சொல்லி அவதாரங்கள் அன்னைக்கே நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.